யாரையுமே எந்த இடத்துலையுமே நீங்கள் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சதில்ல. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க தான். அன்புங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குதுங்க. இவங்க இருக்கிற இடத்துல எங்கே போனாலுமே அன்பை தான் எதிர்பார்த்து நிற்பாங்க. காசு பணம் இல்லாமல் இவங்களுக்கு அடுத்த பட்சம் தான். இவங்க எங்கே போனாலும் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காதல், இந்த அன்புங்கிறது நிறைஞ்சிருக்கணும். அது இருந்துட்டாலே போதுங்க. வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு இதை தவிர வேறு எதுவுமே அவங்க எதிர்பார்க்கறதில்ல. இவங்க எந்த செயலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், மற்றவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் பாதிப்புங்கிறது சந்திக்காமலும் இல்லை. ஒன்று போனால் ஒன்றுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அநியாயத்துக்கு எப்பயுமே நீங்கள் தொடப்படணும் கிடையாது. அதே மாதிரி எவ்வளோதான் ஒரு அநியாயமான விஷயம் நடந்தாலும் எதிர்த்து போராடிட்டு தான் வரீங்க. நீதிக்காக குரல் கொடுத்துட்டு தான் வரீங்க. ஆனாலுமே துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே சில நேரம் குழப்பங்கிறது இருக்குது. எதை செய்யறது எதை விடுறதுனே தெரியாமல் குழம்பி போறீங்க. நீங்கள் என்னதான் நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டாலுமே ஒரு நல்ல முடிவுங்கிறது எடுக்க முடியாத சூழ்நிலை தான் அந்த நேரம் நீங்கள் தத்தளிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதுமாதிரி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னதான் கிரக மாற்றம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாலுமே, ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாலுமே, ஆனால் வாழ்க்கையில் வாழ்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும் இந்த நேரத்தில் பாதிப்புங்கிறது ஏதாவது ஒரு வகையிலங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லாங்க. அப்படிப்பட்டவங்க பெரும்பாலும் துளாராசி என்பவர்கள் நீங்கள் என்னதான் கோவில் வழிபாடு ஏறாத கோவில் இல்லை, சுத்தாத கோவில் குளம் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு நீங்கள் இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்யணும். அதுதாங்க குலதெய்வ வழிபாடு. பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வருஷக்கணக்காக குலதெய்வத்தையே குலதெய்வ கோவில் பக்கமே தலை வச்சு படுக்காதவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவிலில் இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்யறதால, இது நீங்கள் பரிகாரமாக கூட நினச்சிக்கலாம். இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்யறதால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்னதான் கோவில் குளம் போனாலும் சரிங்க, வீட்டில் பொறுத்த வரைக்கும் தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல காரியங்கிறது நடக்கவே நடக்காது. ஒன்று போனால் ஒன்று இருக்கும். வீட்டில் ஏதாவது சங்கடம், உடம்பு சரியில்லாமல் போகிறது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, குழந்தைங்களுக்கு நல்லா இருந்தால் வீட்டில் பெரியவங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு வகையில் உடம்பு சரியில்லாமல் போகிறது, குடும்பத்தை நல்லா நடத்த முடியாத சூழ்நிலை, கண்ணுங்கருத்தமாக வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்த்துட்டு வந்தாலுமே ஏதோ ஒரு விரக்தியான மனநிலையில் இருப்பீங்க. ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினச்சா கூட அது தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சந்தோஷத்தை இழந்து நிற்கக்கூடியவங்களால் எல்லாமே நிறைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே பெரும்பாலும் என்ன விஷயம் ஒரு விஷயம் காரணம்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வத்தில் வழிபடுறதுல ஒரு தடை இருக்கக்கூடிய அமைப்பு, குல தெய்வத்தோட கோபம், இந்த முன்னோர் வழிபாட்டை சரியாமல் செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தால் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால தான் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குலதெய்வ அனுகிரகம் நிறைந்திருக்கக்கூடிய நேரம் துளாராசி அன்பர்களுக்கு. குலதெய்வம் உங்களுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் குலதெய்வ கோவில ஒரு சில விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. அந்த வகையில் எப்படிப்பட்ட பரிகாரங்களை நீங்கள் செய்யணும், தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது, இதை தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. முதல்ல குலதெய்வம்னா என்னன்னா, நம்முடைய முன்னோர்கள் வழியில பெரும்பாலுமே நம்ம பரம்பரையில் வாழ்ந்துட்டு போனவங்க, நம்ம குடும்பத்தை குலத்தை காக்க வந்த வீரர்கள் தாய்மார்களை தான் நம்ம குலதெய்வமாக வணங்கிட்டு வரோம். நம்ம முன்னோர்கள் வழி வழியாக எந்த தெய்வத்தை வணங்கிட்டு வந்தாங்களோ அதுதாங்க குலதெய்வம். அதை விட்டுட்டு நம்ம தான் எத்தனை இஷ்ட தெய்வ வழிபாடு, எத்தனை பெரிய பெரிய கோவிலுக்கு எல்லாமே வழிபாடு செஞ்சாலுமே எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே நம்ம குலதெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வத்தோட அனுகிரகங்கிறது கிடைக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் தாங்க. சர்க்கரை பொங்கல் வச்சு உங்கள் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு இழுப்பெண்ணெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ, அதுவும் இந்த நேரத்தில் அமாவாசை பௌர்ணமி நாட்கள் தான் வழிபாடு செய்யணுங்கிறதுலாம் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குல தெய்வத்துக்கு அற்புதமான சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் தொடர்ந்து இந்த சர்க்கரை பொங்கல் வச்சு மண் அகல் விளக்குல இழுப்பெண்ணெய் தீபமோ இல்லைன்னா இந்த நல்லெண்ணெய் தீபமோ போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சவங்க இந்த வாழைத்தண்டு திரியை காய வச்சு கடைகளில் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து காய வச்சு கூட இந்த வாழைத்தண்டு திரியில பொறுத்த வரைக்குமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து குலதெய்வ கோவில் பக்கமே தலை வச்சு படுக்காக இருக்கக்கூடியவங்க குலதெய்வத்துக்கு கோபங்கிறது இருக்கும். அப்படி விட்டவங்க எல்லாமே முதல் நாள்ல இருந்து ஒற்றை அகல் விளக்கு மண் அகல் விளக்குல இருந்து ஆரம்பிச்சு 41 நாட்கள் தொடர்ந்து உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. சில பேர் எல்லாமே வேலை ரீதியாக வேற ஊர்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு தொழில் சம்பந்தமா வேற இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கு டக்குன்னு வந்துட்டு போக முடியாத நிலைமையில இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு முறையாவது இந்த மாசத்துல பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்க வீட்டிலேயே கூட 41 நாட்கள் தொடர்ந்து நீங்க தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லதுங்க. குலதெய்வ கோபங்கிறது நீங்கும். அதே மாதிரி குலதெய்வனா எதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடியவங்களும் பெரும்பாலும் துளாராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்வீங்க, ஆனால் அதுதான் உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட குலதெய்வமாக இருக்கிறது பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் தடை இருக்குங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே உங்கள் சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பரிசோதனை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மூத்த குழந்தைகள் வழியிலுமே சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு பொறுத்த வரைக்குமே உங்கள் சரியான குலதெய்வம் எதுங்கிறது நீங்கள் கண்டறிஞ்சு வழிபட தொடங்கினாலே குலதெய்வத்தோட கோபங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. பெரும்பாலுமே இருக்கிறதுலே கொடுமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட கோபம் தான். அதற்குண்டான பரிகாரம் செஞ்சுட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். 7 தலைமுறை பங்காளிகள் எந்த இடத்துல ஒன்று சேர்ந்து வாழ்றாங்களோ அங்கே போய் பொறுத்த வரைக்குமே நீங்கள் விசாரிச்சு பார்த்தாலுமே உங்கள் குலதெய்வம் எதுங்கிறது தெரிஞ்சிடும். அப்படியுமே குலதெய்வம் தெரியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த 5 முக குத்து விளக்கு இருக்குதுல்ல, இந்த 5 முகத்துலையுமே நீங்கள் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செய்யணும். தீபம் ஏற்றுறப்ப புது வஸ்திரம் சாத்தி சக்கரை பொங்கல் வச்சு இந்த தேங்காய் பூ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மங்களகரமான பொருட்கள் வாங்கி வச்சு நீங்கள் குல தெய்வமாக பாவிச்சு அந்த குத்து விளக்கை குல தெய்வமாக பாவிச்சு நீங்கள் வணங்கிட்டு வரணுங்க. எனக்கு குல தெய்வம் தெரியல, நீங்கள் விரைவிலேயே நீங்கள் யாருங்கிறத காட்டி கொடுங்கிறத மன ரீதியாக நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் குல தெய்வமாக நீங்கள் நினைக்கணும். தொடர்ந்து நீங்கள் உங்கள் குல தெய்வத்தோட மன ரீதியாக பேச ஆரம்பிக்கணும். நல்லதோ கெட்டதோ தெரிஞ்சும் தெரியாமல் தப்பு செஞ்சுருப்போம், அதை எல்லாமே மன்னிச்சிருங்க. நீ வரக்கூடிய நாட்களில் எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விடுவு காலம் கிடைக்கணும்னு நீங்கள் மனதார வேண்டி உங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டாலே போதுங்க. கண்டிப்பாக குலதெய்வங்கிறது தங்க ஆரம்பிக்கும். குலதெய்வம் உங்களுக்கு யாருங்கிறதும் காட்டி கொடுத்துரும். குலதெய்வம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் கஷ்டங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் பரிகாரமாக செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தோட அபூர்வ சக்திங்கிறது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே அன்னதானம் செய்கிறது நல்லது. இந்த வழிபாட்டை செய்கிறப்ப உங்களால் எவ்வளவு முடியுமோ அன்னதானமும் செய்ய பாருங்க. சர்க்கரை பொங்கல் வச்சாவது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குலதெய்வம் கோவங்கிறது குலதெய்வத்தை வழிபட மறக்கிறதுனால மட்டும் ஏற்படுறதில்ல. பெரும்பாலுமே பெற்றவங்களை சரியாக பார்த்துக்காம விட்டாலும் சரி, வயசானவங்களை கவனிக்காமல் விட்டாலும் சரி, இந்த வாயில்லாத ஜீவனை இந்த பசு மாதிரியான உயிரினத்தை வதை பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஏதாவது மன போராட்டத்தை தரக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இது எல்லாமே செஞ்சிருந்தாலுமே பெரும்பாலுமே குலதெய்வத்தோட கோபங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்களாவோ இல்லைன்னா உங்களுடைய சந்ததி வழியிலுமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஏற்பட்டிருந்தாலுமே குலதெய்வத்தோட கோபங்கிறது கொஞ்சம் காலங்காலமாக உங்களுக்கும் சரி உங்கள் குழந்தைகளுக்கும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. சொந்த பந்தம் எல்லாமே இருக்கிறது ஒன்று, இல்லாமல் இருக்கிறது ஒன்று. ஒரு ஆபத்து காலத்துக்கு கூட யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்களாதே கையை ஊனி காரணம் போடுற மாதிரி தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. குல தெய்வங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில குலதெய்வ அனுகிரகம் இருந்துட்டா நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், எந்த கிரக மாற்றத்துக்குமே பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால மறக்காம இந்த நேரத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்த செஞ்சுட்டு வர பாருங்க. மன்றாடி கேளுங்க. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் மன்னிச்சு மன மகிழ்ச்சியோட எங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுங்கன்னு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டனாலே போதும், உங்கள் குலங்காக்க உங்கள் குலதெய்வங்கிறது ஓடி வந்துருன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னா, நீதி நேர்மை கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களுக்கு பல காலமாக சோதனை தாங்க. ஆனால் சோதனை தாண்டி இந்த நேரம் நீங்கள் சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எந்த வேலையை எடுத்துட்டாலுமே பிரச்சனை இந்த நேரம் இல்லை. பல நன்மை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் உங்கள் ராசி அதிபதி இந்த நேரம் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை. அதனால கலங்காம பயப்படாம குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். குலதெய்வ கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி வேண்டுதல் வச்சிருந்தாலுமே இந்த நேரம் நீங்க நிறைவேற்றிட்டு வர பாருங்க. இனி நீங்க எடுக்கக்கூடிய நல்ல காரியமா இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா அது நல்லதாக தான் முடியும். நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பயணங்கள் உண்டு. பயணத்தால் ஒரு இனிமையான அனுபவம் உண்டு. மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது நீ ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க.
வேலை ரீதியாகவும் இந்த நேரம் துளாராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்குது. அனுகூலமான நேரம் தான். எந்த வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். என்ன ஒன்று, குடும்பத்தில் ஏதாவது ஒரு காரணம் காட்டி சின்ன சின்ன சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா வேலை ரீதியாக கொஞ்சம் வெளியூர் போகிறது மாதிரி ஒரு சின்ன பிரிவு இந்த நேரம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில் காதலுங்கிறது அருமையாக இருக்குது. நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஈகோ பார்க்காம இருந்துட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பு தாங்க. பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒன்று, இது ஏதாவது ஒரு வகையில் பணத்தை நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதை முதல்ல நீங்கள் இந்த நேரம் நிறுத்த பாருங்க. இந்த நேரம் அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும் நீங்கள் பணத்தை செலவு பண்ணுறது நல்லது. சேமிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து உங்களுக்கு சுப செய்தி காத்திருக்கிறதால பணங்கிறது கையிருப்பு வச்சிருக்கிறது நல்லது. வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டங்களில் எந்த தடையுமே இல்லை. உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குழந்தைகள் வழியில நிறைய செலவு செஞ்சவங்களுக்கு கூட குழந்தைகள் வழியில நீ நல்ல முன்னேற்றம் தான், பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நண்பர்கள் பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆனால் அந்த நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கு பாருங்க. உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு படுதா ஒரு நொடி யோசிக்காதீங்க, அவங்கள விட்டு விலகிறீங்க. அதே மாதிரி இந்த இளம் வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன சொன்னாலும் எதிரும் புதிரமாக இருக்கக்கூடிய தன்மை தான். காதல் விஷயத்தில் ஏமாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ரொம்ப நாளாக ஆரோக்கியத்தில் குறைபாடு சந்திச்சவங்களுக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவத்தால் அந்த நோய் நொடி எல்லாமே குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் ரொம்ப முக்கியமாக வியாபாரம் தொழில் எல்லாமே அமோகமாக நடக்கும். எந்த தடையுமே இல்லை. எங்கே போனாலும் பேர் புகழ் கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பயப்படாமல் செயல்படலாம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம். முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. இந்த நேரம் எந்த தடையுமே இல்லை. குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தரும். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே தொழில் வருமானத்தில் எந்த பாதிப்புமே இல்லை, சிறப்பாக இருக்குது. இழுபறியாக இருந்த விஷயம் கூட இனி நல்லபடியாக நடக்கும். நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பெரும்பாலானவங்களுக்கு இந்த கனவு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க, அந்த பாதிப்புங்கிறது இல்லை. இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே பிரச்சனைங்கிறது இல்லை. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னேற்றங்கிறது சிறப்பாக இருக்குது. தடைப்பட்ட விஷயம் நடக்கும். குழந்தை பாய்க்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீ நடக்க போகுது. பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பல சிக்கல்கள் நீங்க கூட நேரம். நீங்க எடுக்கிற முயற்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவு இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம். ரொம்ப நாள் கனவு நனவாகும். உறவுகளோட மத்தியில செல்வாக்குங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பு தாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கான இந்த நேரம் உங்க நிலைமை மாறும். வெற்றிங்கிறது எந்த பக்கமும் திருமண பக்கம் இல்லாம வெற்றி. தயங்காம முயற்சி கொடுங்க, சிறப்பா இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. வேலை ரீதியாக இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே நீங்க பயப்படவே வேண்டாம். நெருக்கடிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லை. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வெளிநாட்டு முயற்சி, வெளிநாட்டு பயணம் எதை செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பு தான். கலங்காம செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நல்லதே நடக்கும் நம்புங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி நண்பர்களே. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தோட பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி.